வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். எதிர்வரும் மே மாதம் 5, 6ஆம் திகதிகளில் பாடசாலைகளுக்கு விடுமுறை. ரத்னபுரி மருத்துவமனையை தாக்கிய டெங்கு 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பாதிப்பு. பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். பயங்கரவாதிகளுக்கு நினைத்தும் பார்க்காத தண்டனை கிடைக்கும் மோடி எச்சரிக்கை. ரோஹித் சர்மா எட்டியுள்ள புதிய மைல்கல். இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் மே மாதம் 5ஆம் மற்றும் 6ஆம் திகதிகளில் பாடசாலைகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் காரணமாக நாட்டின் சகல பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. ரத்தினபுரி போதனா மருத்துவமனையில் கடுமையான டெங்கு பரவல் ஏற்பட்டுள்ளது. 3 மருத்துவர்கள் உட்பட 147 ஊழியர்கள் இந்த நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதன் விளைவாக ரத்தினபுரி மாவட்டம் அதிக ஆபத்துள்ள பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி முதல் மாவட்டத்தில் 1311 டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளனர். இதில் முதன்மை நோய் பரப்பியாக ஏடிஸ் அல்போபிக்டஸ் கொசு அடையாளம் காணப்பட்டுள்ளது. ரத்தினபுரி, பாலாங்கொடை மற்றும் ககவத்தை போன்ற பகுதிகளில் அதிக எண்ணிக்கையிலான டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளனர். தொற்றுள்ள சுகாதார பணியாளர்களால் ஏற்படும் சவால்கள் இருந்த போதிலும் எந்த உயிரிழப்பும் பாதிக்கவில்லை. மேலும் அதிகாரிகள் தொடர்ந்து சிகிச்சை அளித்து வருகின்றனர். சப்ரகமுவ மாகாண டெங்கு பணிக்குழு நெருக்கடியை தீவிரமாக நிவர்த்தி செய்து வருகிறது. பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வழங்கப்படும் மாகாபொல உதவித்தொகை திட்டத்தில் ஒரு பெரிய புதுப்பித்தலை மேற்கொள்ள உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. எதிர்வரும் ஆண்டுகளில் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு நிதியுதவி சரியான நேரத்தில் மற்றும் திறமையாக விநியோகிக்கப்படுவதை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டு இது மேற்கொள்ளப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் தகுதியான மாணவர்களின் பட்டியலை புதுப்பித்தல் மற்றும் உதவித்தொகை செயல்முறையை நிர்வகிக்க ஒரு மையப்படுத்தப்பட்ட தரவுத்தளத்தை நிறுவுதல் ஆகியவை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணையத்திற்கு பணிக்கப்பட்டுள்ளதாக கல்வி மற்றும் உயர்கல்வி இராஜாங்க அமைச்சர் மதுர செனரவித்தன தெரிவித்துள்ளார். உயர்கல்வி தொடரும் ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு ஒரு முக்கிய நிதி ஆதரவாக இருக்கும் மாகாபொல உதவித்தொகையை வழங்குவதில் தற்போதுள்ள தாமதங்களை நீக்குவதே இந்த முயற்சியின் நோக்கமாகும் என்று இராஜாங்க அமைச்சர் மேலும் குறிப்பிட்டார். அத்துடன் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு நேரடியாக மாகாபொல உயர்கல்வி உதவித்தொகை அறக்கட்டளை நிதியுடன் ஒருங்கிணைந்து உதவித்தொகைகளை விநியோகிக்கும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் குறித்த அமைப்பில் வெளிப்படைத்தன்மை மற்றும் செயல்திறனை மேம்படுத்துவதில் ஒரு குறிப்பிடத்தக்க படியாக அமையும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
இந்தியா ஒவ்வொரு பயங்கரவாதியையும் அவர்களின் ஆதரவாளர்களையும் அடையாளம் கண்டு கண்காணித்து தண்டிக்கும் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எச்சரித்துள்ளார். இந்தியாவின் மன உறுதி ஒருபோதும் உடைந்து போகாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் பகல்காமில் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதலில் 25 சுற்றுலா பயணிகளும் ஒரு காஷ்மீர் வாசியும் கொல்லப்பட்டனர். சம்பவம் இடம்பெற்று 2 நாட்களுக்கு பிறகு பிரதமர் மோடி பீகாரின் மதுபனியில் இடம்பெற்ற அரசு நிகழ்வில் வைத்து இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்திய அவர் தொடர்ந்தும் உரையாற்றுகையில், பகல்காமில் அப்பாவி சுற்றுலா பயணிகளை பயங்கரவாதிகள் கொடூரமாக கொன்றதால் முழு நாடும் வேதனையில் இருக்கிறது. தாக்குதலை நடத்திய பயங்கரவாதிகளுக்கும் அதற்கு சதித்திட்டம் தீட்டியவர்களுக்கும் அவர்கள் நினைத்து பார்க்க முடியாத தண்டனை கிடைக்கும். பயங்கரவாத புகலிடத்தில் எஞ்சியிருப்பதை அழிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. 140 கோடி பேரின் விருப்பம் பயங்கரவாதத்தின் தலைவர்களது முதுகை உடைக்கும் என பிரதமர் நரேந்திர மோடி எச்சரித்துள்ளார். இனி விளையாட்டு செய்திகள். இந்திய பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் 41வது போட்டி நேற்று நடைபெற்றது. இந்தியன் சன்ரைஸ் ஹைதராபாத் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகள் மோதின. முதலில் துடுப்படுத்தாடிய சன்ரைஸ் அணி 20 ஓவர்கள் 8 விக்கெட்டுகளை இழந்த 143 ஓட்டங்களை பெற்றது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய மும்பை அணி 15.4 ஓவர்களில் 3 விக்கெட்டுகளை மாத்திரமே இழந்து 146 ஓட்டங்களை பெற்று போட்டியில் வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி சார்பில் துடுப்படுத்தாடிய ரோஹித் சர்மா அதிகபட்சமாக 70 ஓட்டங்களை பெற்றிருந்தார். இதன்படி 20க்கு 20 கிரிக்கெட் போட்டிகளில் 12,000 ஓட்டங்களை கடந்த 8வது வீரராக ரோஹித் சர்மா பதிவாகியுள்ளார். அத்துடன் இதுவரையில் 456 20க்கு 20 போட்டிகளில் விளையாடியுள்ள ரோஹித் சர்மா 12,058 ஓட்டங்களை பெற்றுள்ளார். இதில் 8 சதங்கள் மற்றும் 80 அரை சதங்களும் உள்ளடங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.